அசத்திய திமுக எம்பி ராஜேஸ்குமார் நூற்று ஐந்து கோடியில் திருச்சி சாலையை மேம்படுத்த அரசு நிதி ஒதுக்கீடு. அதை பற்றி தற்போது பார்க்கலாம். டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நடைபெற்ற நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் திமுக மாநிலங்களவை M P K R N Rajeshkumar Namakkal Musiri Trichy சாலை இரண்டு வழி பாதையாக உள்ளதால் வாகனங்கள் நெரிசலில் சிக்கி வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே இந்த சாலையை நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்த வேண்டும் எனவும் மொத்தம் உள்ள தொன்னூற்று ஆறு கிலோமீட்டரில் எத்தனை கிலோமீட்டர் சாலை தரம் உயர்த்தப்பட வேண்டும் என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மாண்புமிகு ஒன்றிய சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் கூறுகையில், மொத்தமாக உள்ள தொன்னூற்று ஆறு கிலோமீட்டர் சாலையில் முசிறி நாமக்கல் வரையிலான அறுபத்து ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு கிலோமீட்டர் சாலையை மாநில தேசிய நெடுஞ்சாலையாக தரம் உயர்த்தப்பட்டு அதற்கென்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முசிறி நாமக்கல் வரையிலான அறுபத்து ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு விரிவான திட்டப்பணிகள் செலவினங்கள் குறித்து கணக்கில் எடுத்துக் கொண்டுள்ளது எனவும் இந்த திட்டப்பணிகளின் விரிவான திட்ட அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என அறிவித்திருந்தார். இந்நிலையில் இக்கேள்விக்கு இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தனது Twitter பக்கத்தில் பதிவில் வழங்கியுள்ள மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள், முசிறி நாமக்கல் இடையிலான இருவழி சாலையை நான்கு வழி சாலையாக அகலப்படுத்தவும் சாலையின் தரத்தினை மேம்படுத்தவும் ஒன்றிய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும் முசிறி நாமக்கல் சாலை விரிவாக்க திட்டத்திற்கு பட்ஜெட்டில் நூற்று நான்கு புள்ளி ஐந்து நான்கு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். இத்திட்டத்தை அறிவிக்க ஒன்றிய அரசிடம் வலியுறுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கும் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் கூறினார். டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நடைபெற்ற நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் திமுக மாநிலங்களவை M P K R N Rajeshkumar Namakkal Musiri Trichy சாலை இரண்டு வழி பாதையாக உள்ளதால் வாகனங்கள் நெரிசலில் சிக்கி வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே இந்த சாலையை நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்த வேண்டும் எனவும் மொத்தம் உள்ள தொன்னூற்று ஆறு கிலோமீட்டரில் எத்தனை கிலோமீட்டர் சாலை தரம் உயர்த்தப்பட வேண்டும் என கேள்வி எழுப்பினார்.
இதற்கு பதிலளித்த மாண்புமிகு ஒன்றிய சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் கூறுகையில், மொத்தமாக உள்ள தொன்னூற்று ஆறு கிலோமீட்டர் சாலையில் முசிறி நாமக்கல் வரையிலான அறுபத்து ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு கிலோமீட்டர் சாலையை மாநில தேசிய நெடுஞ்சாலையாக தரம் உயர்த்தப்பட்டு அதற்கென்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முசிறி நாமக்கல் வரையிலான அறுபத்து ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு விரிவான திட்டப்பணிகள் செலவினங்கள் குறித்து கணக்கில் எடுத்துக் கொண்டுள்ளது எனவும், இந்த திட்டப்பணிகளின் விரிவான திட்ட அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என அறிவித்திருந்தார். இந்நிலையில் இக்கேள்விக்கு இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தனது Twitter பக்கத்தில் பதிவில் வழங்கியுள்ள மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள், முசிறி நாமக்கல் இடையிலான இருவழி சாலையை நான்கு வழி சாலையாக அகலப்படுத்தவும் சாலையின் தரத்தினை மேம்படுத்தவும் ஒன்றிய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும், முசிறி நாமக்கல் சாலை விரிவாக்க திட்டத்திற்கு பட்ஜெட்டில் நூற்று நான்கு புள்ளி ஐந்து நான்கு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். இத்திட்டத்தை அறிவிக்க ஒன்றிய அரசிடம் வலியுறுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கும் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் கூறினார்.